வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். மக்கள் நீதி மைய அலுவலகத்தில் வந்து மௌரியா வந்து கொடியேற்றி வச்சார். மற்ற அமைச்சர்கள் வந்து மு. சாமிநாதன், சேகர் பாபு ஆகியோர் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனை சந்தித்து பேசினார்கள். இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம் வந்து பேசிட்டு போனார். இதெல்லாம் ஒரு அரசியல் முக்கியமான நிகழ்வுகள். ஏன்னா முந்தியெல்லாம் மக்கள் நீதி மைய அலுவலகத்துக்கு யாருமே வரமாட்டாங்க, வைக்க மாட்டாங்க, காலியாகி போச்சு அப்படின்னு இந்த ஏகடியம் பேசுகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சிறந்த ஒரு பதிலாக அமைஞ்சு போச்சு. குடியேற்று விழா சிறப்பாக நடந்தது. மற்றும் அமைச்சர்கள் தேடி வந்து பேசுகிற நிலைமை, இதெல்லாம் ஒரு வளர்ச்சியினுடைய அடையாளம். சரி, அதெல்லாம் இயல்பாக இருக்கக்கூடியது, அதை நம்ம பற்றி பெருமைப்பட்டுக்கலாம். சரி, நேற்று வந்து ஒரு நிகழ்வு நடந்தது. ஃபேம் அண்ட் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை நம்ம சித்ரா லட்சுமணன், பத்திரிகையாளர் சித்ரா லட்சுமணன் நடத்தினார். அந்த நிகழ்வில் நான் ஒரு பார்வையாளர்னு சொல்கிறத விட அதை கொஞ்சம் என்னை பங்கேற்கும்படி சொன்னார். பழைய பிஆர்ஓக்களில் சிறந்தவர்களில் சில பேர்களில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து ஒரு விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை அழைத்திருந்தார். நானும் போயிருந்தேன். நண்பன் ராம்ஜியும் வந்திருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பழைய பிஆர்ஓக்களுக்கெல்லாம் இந்த விருதுகள் வழங்கினோம் நாங்கள். அது கொஞ்சம் பெருமையாக இருந்தது. இதை சித்ரா லட்சுமணன் மட்டுமல்ல, இதை இணைந்து நடத்தியது வந்து கண்ணன் ரவிங்கிற ஒரு துபாய் வணிகர் வந்து இதில் இணைந்து நடத்தியிருக்கிறார். இப்போ இந்த கண்ணன் ரவி யாருன்னு சொன்னால், இன்றைக்கி தமிழ் சினிமா உலகத்தில் ஒரு முக்கியமான இடத்தை கைப்பற்ற துடிக்கும் ஒரு இளைஞர்னு சொல்லலாம். அவங்க லைக்காவுனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு கண்ணன் ரவியினுடைய எழுச்சி ஆரம்பமாக இருக்கு. இப்போ கண்ணன் ரவி நிறைய படங்களை தயாரிக்க இருக்கார். அவருக்கு இங்கே ஹோட்டல் தான் நிறைய நல்ல பிஸ்னஸ். துபாயில் ஒரு பெரிய பெரும் கோடீஸ்வரர். இவருடைய உதவியின் பேரில் நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த நடிகர்கள் அங்கே இடம் வாங்கி போட்டு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் சிலர் வீடே வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தனுஷ் அங்கே வீடு வாங்கியிருக்காரு, அஜித் வீடு வாங்கி அங்கே இருக்காருன்னு தெரியும். நம்ம ஏஆர் ரகுமான் அங்கே ஸ்டூடியோவே கட்டி கொண்டு அங்கே எல்லா வசதிகளும் வைத்து கொண்டு இருக்கிறாருங்கிறது தெரியும். இப்போ துபாயில் குடியேறும் வீடு வாங்க போகக்கூடிய நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் கண்ணன் ரவியினுடைய வருகை இங்கு ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவருடைய வருகை பாதிக்குமா அல்லது பாராட்டும்படி இருக்குமாங்கிறது இனி போக போகத்தான் பார்க்கணும். நேற்று நடந்த அந்த விழாவில் எனக்கு முக்கியமாக நான் அந்த வரிசையை முதல் வரிசையில் உட்காந்துருந்தாங்க நம்ம சிவகுமார் அண்டு ஒரு பிரபல நடிகர்கள்லாம் முன் வரிசையில் உட்காந்துருந்தாங்க. நான் அவர்களை கடந்து போகும்போது என்னை பார்த்த உடனே விஜய் இது நம்ம சிவகுமார் எப்பவும் போல் என்னை கேலியோட, என்ன என்னை விட 23 வயசு கூடியிருப்பியா அப்படின்னு கேட்டார். எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருந்தது. அப்போ தான் அவரும் லட்சுமியும் மழையில் நனைஞ்சிக்கிட்டு பாடுவாங்க பாருங்கள் ஒரு பாட்டு, பொன்வானம் பன்னீர் தூவுது பொன்வானம்னு சொல்லி ஒரு பாட்டு. கொஞ்சம் இளைஞர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கிளுகிழுப்பான பாட்டு அந்த பாட்டு. அதில் லட்சுமியும் இவரும் தான் அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு அது போனால் அந்த ஞாபகம் வந்தது. இன்னொன்று, எஸ்பி முத்துராமன் அவர் மனம் நொந்து நான் எங்கேயும் பார்த்ததில்லை, நான் நொந்து பேசி எங்கேயும் கேட்டதில்லை. இந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவர் பலருக்கு பாராட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு, விருதுகள் கொடுத்துட்டு தன் மனதில் உள்ள ஒரு அழுத்தமான ஒரு இதை சொன்னார். அந்த விழாவுக்கு வந்து கலா மாஸ்டர் வந்திருந்தாங்க. கலா மாஸ்டர் யாருங்கிறது தெரியும், அவங்க பிஜேபியை சேர்ந்தவர்கள். அவங்க வந்திருந்தாங்க. அவங்க சாண்டி மாஸ்டருக்கு விருதுகள் வழங்கி பரிசு இந்த கேடயம் வழங்கி அவர் வாழ்த்தி பாராட்டு பேசினாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு சில நிகழ்வுகளை சொல்லிட்டு போனாங்க. அதற்கு பின் வந்து அவர் அவங்க நினைவு கூர்ந்ததில் சில தவறுகள் ஏற்பட்டிருக்குங்கிறது எஸ்பி முத்துராமன் பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. இங்கே வந்து கலா மாஸ்டர் பேசுனாங்க. அவங்க வந்து நம்ம புலியூர் சரோஜாவினுடைய சிஷ்யை. அவங்க சில பேரை பாராட்டி அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்னமா தெரியல, என் பேரை மறந்துட்டாங்க. அதை அந்த அம்மா அவர் பேரை வேணுக்குமுன்னே தான் மறந்துருப்பாங்கங்கிறது அவர் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா தன்னுடைய உயர்த்தி விட்டவர்களை யாரையுமே மறக்கக்கூடாது. மறந்தால் அதை விட ஒரு துரோகம் வேறு எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்டால் எஸ்பி முத்துராமன் இன்று வரைக்கும் அவர் பேசப்படுறார்ல. ஆனால் கலா மாஸ்டர் அப்படி இல்லையே. அவர் ஆட்டு வித்தவர்கள் அவர் புகழடைய வைத்திருக்கிறார்களே தவிர அவர் என்ன, அவர் இங்கே நடிகைகள்லாம் இங்கே நம்ம டெல்லிக்கு கூட்டிகிட்டு போன வகையில் கலா மாஸ்டர் பேரும் இருக்குது. மீனாவை இங்கே டெல்லிக்கு கூட்டிகிட்டு போனார். இங்கே இப்போ மோடிக்கு இந்த பொங்கல் விழாவில் போன வருஷம் கலந்துக்கிட்ட செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அவர் ஒரு விவாதத்துக்குரிய ஒரு மனுஷியாக இருக்கிறாரு. அவங்க வந்து எஸ்பி முத்துராமனை மறந்தது, அவர் வேதனைப்பட்டது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, அடுத்து நம்ம விசிலடிச்சான் குஞ்சுகளா குஞ்சுகளாங்கிற பாட்டு தான் இப்போ அதிகமாக போய் கேட்டுக்கிட்டு இருக்கு. தாவேக்காவுனுடைய செயற்குழு கூட்டம் வழக்கம் போல் ஏராளமானவர்கள் கூடியிருந்தாங்க. இவர் என்ன பேச போகிறாருங்கிறத நாடே உற்று கவனித்தது. அவர் ஒன்று சொன்னார். அவர், நம்ம எல்லாம் அவ்வளோ பேர் திறமையாக இருக்கோம், ஒற்றுமையாக இருப்பீங்களா அப்படின்னு பார்த்து கேட்டார். ஒற்றுமையாக இருப்போம்னு சொன்னாங்க.
சுதந்திரமாக செயல்படணும், செயல்படுவீங்களா அப்படின்னாரு. அந்த கேள்வி அர்த்தமுள்ள கேள்வியாக இருந்தது. அடுத்து, சுதந்திரமாக செயல்பட மற்றவர்களை விடுவீர்களா, அதாவது கட்சி நிர்வாகிகளை சுதந்திரமாக செயல்பட விடுவீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா அதற்கு முதல் நாள் தான் நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சேர்ந்தவரை கட்சிக்காரங்களை சுற்றி வளைத்து கொண்டு 10 கட்சி ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் இங்கே பதவியில் இருக்கோம், கட்சிக்காக உழைச்சிருக்கோம், அதாவது ரசிகர் மன்றத்துக்காக உழைச்சிருக்கோம், அவங்களுக்கு எங்களுக்கு பதவி கிடைக்கல, புதுசாக வந்தவங்களுக்கு பதவி கொடுத்துருக்கீங்களேன்னு சுற்றி உழைச்சி அந்த புதுசாக சேர்ந்த செங்கோட்டையனை தான் சுற்றி உழைச்சிக்கிட்டாங்கல்ல, ரவுண்டு கட்டிக்கிட்டு கேட்க ஆரம்பித்தாங்கல்ல, அதெல்லாம் நினச்சிக்கிட்டு அந்த கேள்வியை கேட்குறாரு. சுதந்திரமாக சுய உண்மையாக உழைப்பீர்களா, உழைக்க விடுவீர்களா அப்படிங்கிற ரீதியில் இருந்தது. இப்போவே அவருக்கு அந்த மாதிரி சந்தேகம் வந்துருச்சா என்னன்னு தெரியல. ஆனால் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. வைரமுத்துவின் வீடு தேடி சென்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசியிருக்கார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசியிருக்காங்க. இந்திய அரசியல் நிலை பற்றி பேசியிருக்காங்க, தமிழக அரசியல் நிலைமை பற்றியும் பேசியிருக்காங்க. இவர் அதாவது திராவிட சிந்தனையுள்ளவர் வைரமுத்து. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாரதிய சிந்தனை உள்ளவர். அவர் தேசம் முழுக்கும் அவருடைய கண்ணோட்டம் வேறு, ஆன்மீகம் அது கலந்தது. ஆன்மீகமாக தான் முக்கியம், ஆன்மீகம் தான், ஆன்மீகத்துக்கு தான் முதலிடம் கொடுப்பார், அரசியலுக்கு பின்னா ரெண்டாவது தான் கொடுப்பார். ஆனால் அவர் வந்து பாரதிய ஜனதாவினுடைய ஒரு ஆதரவாளர்னு நம்ம சொல்லலாம். இந்து அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவர் அவர். ஆக இவர் ரெண்டு பேருமே நேர் எதிரான கொள்கைகளாக இருந்தாலும் நல்ல நண்பர்கள். இவர்கள் மனம் விட்டு பேசியிருக்காங்கன்னா தமிழக அரசியலை பற்றியும் பேசியிருக்காங்க. தமிழக அரசியலில் திமுக நீடிக்குமா நீடிக்காதா, திமுக ஆட்சி அடுத்த தேர்தலில் வருமா வராதா அப்படிங்கிறத பற்றி நிச்சயமாக அவங்க கலந்து பேசியிருப்பாங்க, அதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா அதை பேசாமல் அரசியல் பேச முடியாது. அடுத்த ஆட்சி, ஏன்னா இங்கே ஒரு பலமான ஒரு எதிர்கட்சி எதிரணி உருவாகிருக்கு. அதாவது பிஜேபி, அதிமுக, மற்ற சில கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. விஜய் தனியாக நிற்பாரா, எப்படி இருப்பார், அவருடைய நிலை, அவருடைய ஓட்டு பிரிவு, அவர் யாருடைய ஓட்டுக்களை பிரிப்பார் அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு அலசியிருப்பாங்க, நிச்சயமாக அலசியிருப்பாங்க. சிறுபான்மையினுடைய ஓட்டுக்களை சிதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜயை பாரதிய ஜனதாக ஆட்டு வித்துக்கிட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். நான்லாம் அழுத்தத்துக்கு ஆட்படுகிற ஆளாலும் வீரம் பேசினாலும் செயலில் அது ஒன்றும் செய்ய முடியாது. பிஜேபியினுடைய கட்டளைக்கு அவர் இணங்கித்தான் ஆகணும். ஏன்னா அது இல்லாட்டி ஏற்படும் விளைவுகளை பல பேர் பார்த்துருக்காங்க. கெஜ்ரிவாலே இப்போ தாங்க விடுதலையாகி வந்திருக்காரு.
பிஜேபியை கடுமையாக எதிர்த்தார். டெல்லி சீஃப் மினிஸ்டராக இருந்தவர் அவரே ஒரு வழக்கில் தூக்கி உள்ளே போட்டு ராஜினாமா பண்ண வச்சு ஜெயிலுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. ஒன்றுமே கேஸ் கீஸ் ஒன்றும் போட முடியலை. இப்போ தான் விடுதலையாகி வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எல்லாம் இவரெல்லாம் தாங்க மாட்டார், விஜய் தாங்க மாட்டார். ஏன்னா அவருடைய அரசியல் அப்படி, கெஜ்ரிவாலுடைய அரசியல் வேறு மாதிரி. அவர் வந்து இப்போ ஆதிக்கத்தையும் பார்த்தவர், ஜெயிலையும் பார்த்தவர். இவர் ஜெயிலில் போய் ஒரு 5 நாள் கூட இவராலெல்லாம் இருக்க முடியாது, விஜய்னால் இருக்க முடியாது. பேசலாம், ஆனால் செயல்படுன்னு வரும்போது அந்த மாதிரி இதிலெல்லாம் வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவர் அந்த மாதிரி இங்கெல்லாம் இருக்க முடியாது. பனையூரில் ஒத்த மாளிகையில், அவ்வளோ பெரிய மாளிகையில் ஒத்த ராஜாவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவர் ஜெயிலில் போய் இது பண்ண முடியுமா? அதெல்லாம் முடியாது. ஆனால் மிரட்டலுக்கு பயப்படக்கூடியவருங்கிறது நல்லாவே தெரியும். இவருடைய படம் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கும்போது கொடநாடுக்கு அந்த பங்களாவுக்கு போனார், சந்திக்க முடியலை. சந்திக்க முடியாமல் வெளியவே காத்திருந்ததாகலாம் சரித்திரம் உண்டு. பயந்து கையை கட்டிக்கிட்டு வாழ்ந்ததெல்லாம் படங்கள்லாம் வந்திருக்கு. ஆகையினால விஜயினுடைய இது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பற்றி ரெண்டு பேரும் பேசியிருக்கலாம். அடுத்து நரேந்திர மோடிக்கு அடுத்து யார் பிரதமர், அதையும் விவாதித்திருக்கலாம். நான் ரெண்டு பேருமே இந்த அரசியல் வித்தகர்கள், ரெண்டு பேருமே எதை செஞ்சாலும் தமிழுக்கு நல்லதை தான் செய்வார்கள்ங்கிற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு உண்டு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த வகையவர். இல்லாட்டி நேரம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருப்பார்ல, பிஜேபி சொன்னவனே ஆரம்பிச்சிருப்பார்ல. ஆரம்பிக்காமல் தனக்கு என்ன நிலைமை ஏற்படலாம், தன்னுடைய உடல்நலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசித்து ஒரு நல்ல நண்பராக, பிஜேபிக்கு ஒரு நல்ல நண்பராக, யாரும் எவ்வளோ பேர் நண்பர்கள் இருக்கலாம். அதனால தான் சொல்கிறாரு மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணன் அர்ஜுனன் அப்படி மாறின்னு. இதில் யார் கிருஷ்ணன் யார் அர்ஜுனங்கிறத சொல்லலை. அந்த மாதிரி உள்ளவங்க. ஆக கிருஷ்ணனும் அர்ஜுனன் சேர்ந்தால் என்ன நடக்கும்? பாரத யுத்தத்தில் என்ன நடந்தது? அர்ஜுனன் அணி தானே ஜெயிச்சது. அதை மறைமுகமாக ஆக எதிர்வரும் தேர்தலில் இங்கே இல்லை, தமிழகத்தில் இல்லை, வடநாட்டில் எப்படி ஏற்படும், அது என்ன நிலைமை ஏற்படும், அதை பற்றி பேசியிருக்கலாம். தமிழக அரசியல் முடிவை பற்றியும் பேசியிருக்கலாம். ஆனால் தெரியலை, ரெண்டு பேரும் சொல்ல மாட்டாங்க. ஊகங்களில் இந்த மாதிரி செய்திகள் வரத்தான் செய்யும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.